உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகனே மகனே உனக்கெதிரான ஆயுதங்கள் வாய்க்காதே மகளே மகளே. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவனில்லை.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எண்ணாகமனின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்திலே யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்று அநேகர் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கிறவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில பயப்படுகிறதான ஒரு காரியம் என்னவென்றால் மந்திரவாதம் தான். எனக்கு விரோதமாக அல்லது என்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, என்னுடைய குடும்பத்துக்கு விரோதமாக, என்னுடைய தொழிலுக்கு விரோதமாக, நான் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளுக்கு விரோதமாக மந்திரம் செய்து விட்டார்களே என்றுதான ஒரு அச்சம். அவரோட வாழ்க்கையில் இப்படிப்பட்டதான பயங்கள் தங்களை பயத்தினால் பயந்து போய் கிடக்கிறது நாம் பார்க்கிறோம். இதனால்தான் என்னுடைய பிள்ளை படிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார். குடும்பத்துக்கு விரோதமாக யாரோ ஒருவர் மந்திரம் செய்து விட்டார்கள் என்று புலம்புவதை நாமும் பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். இன்றும் இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று அவர் சொல்லுகிறார். இது ஒரு எதிர்வினையாக காணப்படுகிறது. ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் தெரிந்ததான ஒரு நபர்தான் தொட்டனா என்றதான ஒரு மந்திரவாதி. அவர் சென்னையில் இருந்த பொழுது சென்னையில ஒரு இளம் வாலிப பெண், அந்த பெண்ணின் மீது ஒரு வாலிபனுக்கு விருப்பம் உண்டாக அவன் இந்த தொட்டனா என்கிறதான மந்திரவாதியை கடந்து சென்று அவன் மந்திரம் செய்யும்படியாக அவர் சொன்ன பொழுது மந்திரவாதி அந்த வாலிபனிடத்தில் சொன்ன ஒரு காரியம், அந்த பெண் மிதித்ததான மண்ணை நீ கொண்டு வா. அவனு அதன்படி செய்தான். மந்திரவாதி பணத்தை பெற்றுக்கொண்டு, இங்கே பார், நாளைக்கு இந்த நேரத்தில் அவர் உன் பின்னாக கடந்து வருவார் என்று கூறி அவனை அனுப்பிவிட்டு மந்திரம் செய்ய ஆரம்பித்தார். முதலாவதாக ஒரு மந்திரத்தை செய்து அனுப்பினார். அந்த மந்திரம் மந்திரமானது ஒன்றும் செய்ய முடியாமல் அது அப்படியே திரும்பி கடந்து வந்தது. திரும்பி இரண்டாவதாக இனி ஒரு மந்திரத்தை செய்து அனுப்பினார். அதுவும் திரும்பி கடந்து வந்தது. மூன்றாக மூன்றாவதாக வலிமை படைத்த ஒன்றை அனுப்பினார். அதுவும் திரும்பி தொட்டனாவிடம் கடந்து வந்தது. இவளை சுற்றி ஒரு நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, இவளை அணுகவே முடியாது என்று சொல்லி, இல்லை மறுபடியும் போ என்று அனுப்பின அனுப்பின பொழுது அது திரும்பி வந்த வேகத்தில் இந்த தொட்டனாவை கீழே தள்ளி, என்னை இன்னும் ஒரு முறை நீ அனுப்பினால் உன்னை கொன்று விடுவேன் என்றது. மந்திரவாதம் பக்கத்திலே போக முடியாமல் போனது மாத்திரமல்ல, மந்திரவாதியாய் காணப்பட்டதான தொட்டனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள இது வழிவகுத்தது. அப்படியானால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுக்கு விரோதமாக யாரும் எந்த விதமான மந்திரவாதமும் செய்ய முடியாது. சவால் விடுங்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எந்த விதமான ஆயுதமும் வாய்க்கவே வாய்க்காது. உங்கள் விசுவாசத்தின்படி, உங்கள் நம்பிக்கையின்படி, தேவன் மீதுள்ள உங்களுடைய பற்றுதலின்படி உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் சகலவற்றையும் நன்மையாக நடத்துகிற தேவன். என்னாலும் வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. தேவன் என்னென்ன செய்தார் என்று கொஞ்ச காலத்தில் யாக்கோபையும் இஸ்ரவேலையும் குறித்து சொல்லப்படும். விசுவாசிங்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற சகல ஆயுதங்களும் வாய்க்காமல் போகும். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நல்லவர், நீர் வல்லவர் அப்பா. இந்த அநேகருடைய வாழ்க்கையில பலவிதமான பயங்கள், நடுக்கங்கள், திகில்கள் சூழ்ந்து எங்களுக்கு விரோதமாக இப்படிப்பட்ட மந்திரவாதங்களை செய்து விட்டார்களே என்கிறதான அச்சத்துக்குள்ளாய் காணப்படுகிற தம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் கண்ணோக்கி பார்ப்பீராக. இஸ்ரவேலுக்கு விரோதமான, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான பொறி சொல்லுதலும் இல்லை என்கிற அந்த வார்த்தையை பற்றி கொண்டவர்களாக எங்களுக்கு விரோதமாக யாரும் எதுவும் செய்ய முடியாது என்கிற அந்த நம்பிக்கை விசுவாசமும் ஒவ்வொரு வாழ்க்கையில உண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செய்யப்படுகிற சகல தந்திரங்கள் தேவன் முற்றிலுமாய் முறியடிக்கிறேன். ஒவ்வொருவரையும் இரத்த கோட்டைகளும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் நீரே செவ்வையான பாதையில வழி நடத்தும், பாதுகாத்துக் கொள்ளும். நீரே அடைக்கலமாய் கோட்டையா இருந்து தகப்பன வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். உன்னை நான் காப்பாற்றி அடிக்கடி தண்ணீர் பாய்ச்சிடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். இரவினிலும் பகலினிலும் சேதமில்லாமல் காத்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். உன்னை கொண்டு மலைகளையும் குன்றுகளை நான் தகர்த்திடுவேன். நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை. நீ உயிரோடு இருக்கும் வரையிலும் எதிர்ப்பவன் இல்லை.